எண்ணெய் காஞ்சதுமே கருவேப்பிலை போட்டு 3 பெரிய வெங்காயம் அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு வதக்கிடுவோம். இது கூடயே சிக்கன் 1 கிலோ மஞ்சள் தூள் சேர்த்து உப்பு போட்டுடலாம். தக்காளி 3. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சிக்கன் வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும், அப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதக்குனீங்கனாலே அந்த கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துடலாம். அடுத்ததாக 25 கிராம் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன், 25 கிராம்னா நான் வந்து நம்ம ஸ்பூனில் 3 ஸ்பூன் கரெக்டாக இருக்குது, அதனால் அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கிராம் கணக்கில் போட்டிங்கன்னா 25 கிராமாக சேர்த்துக்கோங்க. ஸ்பூனில் போட்டிங்கன்னா 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு 2-3 நிமிஷம் வதங்கட்டும். அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா தண்ணி அளவுக்கு அதிகமாக வேணாம். சிக்கன் இப்போவே முக்கால் பக்கத்துக்கு வெந்துடுச்சு. நம்ம வந்து கிரேவி தான் பண்ணுறோம், அதனால் நிறைய வேணாம். அந்த சிக்கன் முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும். சிக்கன் வதங்குறப்போ உப்பு போட்டோம், இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க, உங்களுக்கு இஷ்டம் எப்படின்னு பார்த்து உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 7 நிமிஷத்துக்கு வேகட்டும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. அடுத்து மல்லித்தழையை தூவிட்டு இறக்கி விட்ருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு chicken gravy பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம்.